விசுவாசத்தை குறித்து படித்தோம். இந்த வாரத்தில் how important to preacher and preaching, எவ்வளவு முக்கியம் ஒரு பிரசங்கியாரும் பிரசங்கம். சொல்லுங்க, எவ்வளவு முக்கியம் ஒரு பிரசங்கியாரும் பிரசங்கம்.
முக்கியம். பிரசங்கம்.
How important to preacher and preaching. Okay, பிரசங்கம் கவனிங்க, பிரசங்கம் preaching, பிரசங்கியார், இது ஏன் புதிய ஏற்பாட்டில் தேவன் வச்சிருக்கிறார்? பிரசங்கமும் பிரசங்கியும் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம விளங்கி கொள்ள வேண்டும். சொல்லுங்க, விளங்கி கொள்ள வேண்டும். பின்னாடி கிளீனாக கேட்குதா? எனக்குமா கரகரன்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஆ, கரகரன்னு கேட்குதாம்பா சார், கரகரன்னு கேட்குது. Praise the Lord. எவ்வளோ முக்கியம் என்பதை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். தீத்து, டைட்டஸ் எடுத்துக்கொள்வோம். இது நிறைய இடத்துல பலிபீடம் அப்படின்வாங்க. என்ன சொல்லுவாங்க?
பலிபீடம்.
பலிபீடம் அப்படின்வாங்க. இங்கிலீஷில் பலிபீடத்துக்கு ஆல்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் பலிபீடத்துக்கு என்ன சொல்லுவாங்க? ஆல்டர் அப்படின்வாங்க. It is not a altar, it is a podium. அதாவது இது பலிபீடம் அல்ல, இது பிரசங்க பீடம். சொல்லுங்க, இது பலிபீடம் அல்ல, இது பிரசங்க பீடம்.
பிரசங்கம்.
பலிபீடம் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பலியினாலே, ஒரே பலியினாலே அந்த பலிபீடம் எல்லாம் முடிந்து விட்டது. சொல்லுங்க, அந்த பலிபீடம் எல்லாம் என்ன பண்ணுதுங்க?
முடிந்து விட்டது.
இயேசு ஒரே பலியினாலே எல்லா பாவங்களுக்கான கிரயத்தை செலுத்தி, கொஞ்சம் கவனிங்க, உள் வாங்கிக்கோங்க. ஒரு மெசேஜை உள் வாங்குங்கன்னா தான் நீங்க பிரசங்கம் பண்ண சொல்ல அதை கரெக்டாக ப்ரெசன்ட் பண்ண முடியும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
முதல்ல உபதேசங்களை உள்வாங்கினா தான் கரெக்டாக பிரசங்கம் பண்ண முடியும். உபதேசம் உள்வாங்கலைன்னா வள வள வளம் தான் பண்ணணும். நல்லா நறுக்குன்னு பிரசங்கம் பண்ணணுமா? கொஞ்சம் கேட்டுக்குங்க. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து எல்லா பலிகளையும் செலுத்தி முடித்தபடினாலே பழைய உடன்படிக்கையோடு அந்த பலிபீடம் என்ற காரியம் ஒழிந்து விட்டது. சொல்லுங்க, ஒழிந்து விட்டது.
விட்டது.
புதிய ஏற்பாட்டிலே பலிபீடம் அல்ல, பிரசங்க பீடம். சொல்லுங்க, என்னதுங்க? பிரசங்க பீடம்.
வீடு.
பிரசங்க பீடம் என்பது போடியம் அப்படின்ற வார்த்தையில் என்ன பண்ணுது? வருகிறது. அல்லேலூயா. அதனால நாங்களும் பூசாரிலாம் கிடையாது. அந்த காலத்தில் பலிபீடம் இருக்கிறபடினால அவர்கள் பூசாரியாக இருந்தாங்க. என்னது பூசாரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் பூசாரி இல்லை, பிரசங்கியார். சொல்லுங்க, நாங்கள் யாருங்க?
பிரசங்கியார். பிரசங்கியார்னா praise the Lord, praise Jesus. பிரசங்கியார்னா தேவன் யார் என்று சொல்லுகிறவர்கள், வேத வசனத்தை பிரசங்கம் பண்ணுகிறவர்கள். சொல்லுங்க, வேத வசனத்தை பிரசங்கம் பண்ணுகிறவர்கள்.
பிரசங்கம் பண்ணு.
இந்த புதிய ஏற்பாட்டில் பிரசங்கம் எவ்வளவு முக்கியம், பிரசங்கியார் எவ்வளோ முக்கியம் என்பதை தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று காரியங்கள் புதிய ஏற்பாட்டில் முக்கியம். ஒன்று ஆராதனை, ஜெபம், பிரசங்கம். இது மூணும் என்னதுங்க ரொம்ப முக்கியம். சொல்லுங்கள், என்னதுங்க? ஆராதனை, கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பிரசங்கம் ரொம்ப முக்கியம். இந்த பிரசங்கத்தை இந்த புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அதிக வலியுறுத்துதான் இருக்கிறது. பவுலுடைய பிரசங்கத்தை நீங்கள் பார்க்கும்போது அதற்காகவே நான் பிரசங்கியாக இருக்கிறேன் அப்படின்னுவான். இதற்கென்றே நான் அழைக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? சொல்லுவான். பிரசங்கம் எவ்வளோ முக்கியம், பிரசங்கியார் எவ்வளோ முக்கியம் அப்படின்னா தான் நீங்கள் விளங்கி கொள்ள முடியும். அது விளங்கி கொள்ளும் போது தான் எனக்கே வந்துச்சு, நான் ஒரு பிரசங்கியாராக மாறணும். சொல்லுங்கள், நான் ஒரு பிரசங்கியாராய் மாறணும். ஏன்னா கிறிஸ்தவத்தில் பிரசங்கியாரும் பிரசங்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Very very important. அது என்ன செய்யும் என்பதை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆமென்.
ஆமென்.
வாசிக்கப்போம். தீத்து 1ஆம் அதிகாரம். பொய்யுரையாத தேவன், 3ஆம் வசனம். பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல்
ஆதி நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி
நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி
தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளைகளின் எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை என்ன பண்ணாரு? வெளிப்படுத்தினார். கவனிங்க, ஏன் பிரசங்கத்தை கேட்கணும்? ஏன் பிரசங்கத்தை கேட்காம ஒன்றும் நடக்காதா? பிரசங்கியார் எவ்வளோ முக்கியம், அதே நேரம் ஏன் பிரசங்கம் பண்ணணும், ஏன் பிரசங்கத்தை கேட்கணும்?
அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்ப திட்டமாக சொல்லுது. பொய் உரையாத தேவன் ஆதிகாலம் முதல், சொல்லுங்க, பொய் உரையாத தேவன்.
ஆதிகாலம் முதல் நித்திய தேவன்
வேதத்தை சொல்லும் போது சொல்லுது, பொய் உரையாத தேவன் ஆதிகாலம் முதல்.
தேவன் ஆதிகாலம் முதல்
ஆதிகாலம் முதல்னா காலங்காலமாக, சொல்லுங்க, காலங்காலமாக தேவன் வந்து என்ன பண்றாராம், இந்த நித்திய ஜீவனை குறித்து என்ன பண்றாராம், வாக்கு பண்ணியிருக்கிறாராம்.
நித்திய ஜீவனை வாக்குத்தத்தம் பண்ணி
ஆதிகாலம் முதல், சொல்லுங்க, ஆதிகாலம்னா உலகம் உண்டானது முதல் மனுஷன் எப்போ பாவத்தில் விழுந்தானோ, அந்த மனுஷன் பாவத்தில் விழுந்த பிறகு தேவன் என்ன பண்றாராம், நித்திய ஜீவனை உனக்கு அளிப்பேன் என்று என்ன பண்றாரு, வாக்கு தத்தம் பண்றார்.
வாக்கு
சொல்லுங்க, வாக்கு தத்தம் பண்றார்.
பண்ணுகிறார்
வாக்கு தத்தம் தான் ப்ராமிஸ் பண்றார். என்ன பண்றாருங்க, வாக்கு தத்தம் செய்கிறார். நித்திய ஜீவனை குறித்து ஆதிகாலம் முதல் காலங்காலமா தேவன் இந்த வேதத்தின் வழியாக, தீர்க்கதரிசிகளின் வழியாக, தேவனுடைய தாசர்கள் வழியாக அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த வேத புத்தகத்தின் மூலமாக அவர் என்ன பண்றாரு, வாக்கு தத்தங்களை, ப்ராமிஸை என்ன பண்றாரு, பண்றாரு. என்ன பண்றாரு, உங்களுக்கெல்லாம் நான் நித்திய ஜீவனை தருவேன், உங்களுக்கெல்லாம் நான் நித்திய ஜீவனை தருவேன்.
தருவேன்.
மனுஷன் பாவத்தில் விழுந்துட்டான், பாவத்தில் விழுந்தபடினா பாவத்தின் சம்பளம் மரணத்தை சுதந்திரிச்சிட்டான், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் கூட இந்த பாவத்திலிருந்து மனுஷனுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அந்த விமோச்சனம் எப்படிப்பட்ட விமோச்சனமாக இருக்குன்னா, அவனுக்கு நித்திய ஜீவனை நான் என்ன பண்ணுவேன், நிச்சயமாக தருவேன் தருவேன் என்று காலங்காலமாக இஸ்ரவேல் மக்களுக்கும் எல்லா ஜாதி ஜனத்துக்கும் தேவன் என்ன பண்றாரு, ஒரு வாக்கு பண்ணி கொண்டே இருக்கிறார். என்ன பண்றாரு, உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லி என்ன பண்றாரு, வாக்கு பண்ணி கொண்டே இருக்கிறார். தேவனுடைய டெஸ்டினி, தேவனுடைய அனாதி தீர்மானத்தின்படி என்ன பண்றாரு, வாக்கு பண்ணினே இருக்கிறார். இப்படி வாக்கு பண்ணி கொண்டு இருக்கிறவர் அதை குறித்து நம்பிக்கையும் தேவ பக்தியான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி.
படி
இப்போ வந்து என்ன பண்றாரு, இந்த வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, நித்திய ஜீவனை தருவேன். இப்போ இதை குறித்து என்ன பண்ணோம், அது சொல்லிட்டாரு. ஒரு பகுதி என்ன பண்ணிட்டாரு, தேவன் என்ன பண்ணிட்டாரு, வாக்கு பண்ணிட்டாரு, அறிவிச்சுன்னு வராரு. அது அறிவிச்சுன்னு வந்தா மட்டும் போதுமா? போதாது. என்னன்னா அவர் அறிவிக்கிற காரியங்களை குறித்து என்ன உண்டாகணும், ஒரு நம்பிக்கை உண்டாகணுமா. ஜனங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணுமா, அவர் பாட்டுன்னு அறிவிச்சுன்னு கிடக்கிறாரு, நம்ம பாட்டு நம்பாதான் தான் என்ன கதி.
நம்பிக்கை
ஆனால் தேவன் என்ன சொல்ற, அந்த அறிவிச்சு கொண்டு இருக்கிறாரு, அதை குறித்து ஒரு நம்பிக்கை நமக்குள்ள என்ன பண்ண வேண்டும், உண்டாகணும்.
வர வேண்டும்.
என்ன உண்டாகணுங்க, நம்பிக்கை. தேவன் இதை செய்கிறார், இதை செய்ய போகிறார், இதை அனுப்ப போகிறார், இந்த நித்திய ஜீவனை தரப்போறாரு, மனுஷனுக்கு இந்த பாவத்திலிருந்து ஒரு விமோச்சனம் வரப்போகுது, மனுஷனுடைய பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது அப்படின்ற அந்த நம்பிக்கையை குறித்து அதை நம்பும்படியாக கர்த்தர் என்ன பண்ண ஏற்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கையை மட்டுமல்ல, அந்த தேவ பக்தியத்தையும், தேவ பக்திக்கான என்னது நம்பிக்கையும் விசுவாசத்தையும் சத்தியத்தை அறிகிற அறிவும் இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த மனுஷனுக்கு தேவன் சொல்லிட்டாரு. தேவன் சொன்னா மட்டும் போதாது, அவனுக்கு வந்து என்ன வரணும்? ஒரு நம்பிக்கை வரணும், ஒரு தேவ பக்தி வரணும், ஒரு சத்தியத்தை அறிகிற அறிவு வரணும், ஒரு விசுவாசம் வரணும். சொல்லுங்க, என்ன பண்ணாங்க? ஒரு விசுவாசம் வரணும்.
வரணும்.
சொல்லுங்க, ஒரு விசுவாசம் வரணும், இந்த சத்தியத்தை அறியணும், இது சொல்லி இப்படி சொல்றது அது என்ன எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அறியணும், ஒரு நம்பிக்கை பிறக்கணும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதெல்லாம் மனுஷனுக்கு வரணும். இந்த விசுவாசம், நம்பிக்கை, சத்தியத்தை அறிகிற அறிவு, இந்த தேவ பக்தி, இதெல்லாம் இருந்தால் தானே இதை சொன்னதை பெற்றுக்கொள்ள முடியும். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா ஒன் மனுஷன் என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. இதெல்லாம் வரணும். இதெல்லாம் யாருக்கு வரணும் அப்படின்னாலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வரும்படி. சொல்ல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வரும்படி.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் எவர்களை தெரிந்து கொள்கிறாரோ அவர்களை முன்குறித்திருக்கிறார், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். இப்படிதான் வந்து என்ன பண்றாரு, இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட ஆபிரகாமை முதல் முதலாக சந்தித்து என்ன பண்றாரு, இந்த காரியத்தை அவனுக்கு என்ன பண்றாரு, விசுவாசத்தையும் அவனுக்குள்ள ஒரு பக்தியையும் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் அந்த தேவனை அறிகிற அறிவையும் அவனுக்கு என்ன பண்றாரு, தருகிறார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனுக்கு தருகிறார். முதலாவது 12ஆம் அதிகாரத்தில் வந்துடுறார். காலங்காலமாக சொல்லினே வர்றார். இந்த காலத்தை முதல்ல தான் ஆபிரகாம் என்ன பண்றாரு, தெரிந்து கொண்டு அவனை அழைத்து அவனை முன்குறித்து இந்த நம்பிக்கையை குறித்து, இந்த விசுவாசத்தை குறித்து, இந்த தேவனை அறிகிற அறிவை குறித்து, இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இந்த சத்தியத்தை குறித்து அறிகிற அறிவை தந்து அவனுக்கு என்ன பண்றாரு, அதை வெளிப்படுத்துறார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்களும் நானும் தான் அந்த ஆபிரகாமின் சந்ததி.
ஆபிரகாமின் சந்ததியர். ஆமென்.
சொல்லுங்க, நீங்களும் நானும் தான் யாருங்க? அந்த ஆபிரகாமின் சந்ததி.
சந்ததியர்.
நம்மெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். சொல்லுங்க, நம்மெல்லாம் என்ன பண்ணிட்டாருங்க?
கர்த்தர்.
தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார், முன்குறித்து இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதெல்லாம் தெரிஞ்சா அழைச்சு முன்குறிச்சா போதுமா? நமக்கு என்ன வரணுங்க? விசுவாசம் வரணும், நமக்குள்ள நம்பிக்கை வரணும், நமக்குள்ள தேவனை அறிகிற அறிவு வரணும், நமக்குள்ள தேவ பக்தி என்ன பண்ணணும், வரணும்.
விசுவாசம்.
இது வர்றதுக்கு என்ன பண்றாரு? ஏற்ற காலங்களில் தம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி அந்தந்த காலகட்டத்தில், அந்தந்த நேரத்தில், அந்தந்த ஜெனரேஷன்ல அவர் என்ன பண்றார்? ஏற்ற காலத்தில் தமது குமாரனை குறித்த காலத்தில் காலங்கள் நிறைவேறின போது இயேசுவை எப்படி அனுப்பினாரோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த நற்செய்தியை அறிவிக்கும்படி, இதையெல்லாம் குறித்து, இந்த நித்திய ஜீவனை குறித்து பிரசங்கம் பண்ணும்படியாக தேவன் ஆங்காங்கே தேவ தாசர்களையும் தேவ மனிதர்களையும் என்ன பண்றாரு?
அனுப்பு.
பிரசங்கிக்கும்படி முன்குறித்து அழைத்து செய்கிறவராக இருக்கிறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவ திட்டம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இது இது தேவனுடைய அனாதி தீர்மான திட்டத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் நானும் இங்க அமர்ந்திருக்கிறோம். ஒருவனும் தேவனால் தெரிந்து கொள்ள அழைக்கப்படல, முன்குறிக்கல. தேவ திட்டத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். பேழைக்குள்ள இருக்கிறோம், சபைக்குள்ள இருக்கிறோம். இது தேவனுடைய திட்டம், இது தீர்மானம், இது மாறாது.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோமா? போதாது. உங்களுக்கு எனக்கு விசுவாசம் வரணும், உங்களுக்கு எனக்கு நம்பிக்கை வரணும், உங்களுக்கு எனக்கு தேவ பக்தி வரணும், உங்களுக்கு எனக்கு என்ன வரணும்? இந்த பெரிய சத்தியத்தை அறிகிற அறிவு வரணும். இதுக்கு என்ன பண்ணிக்கிறார் தேவன்? என்ன பண்றாருன்னா, ஹல்லேலூயா, எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை என்ன பண்றாரு?
ஹல்லேலூயா. தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
வெளிப்படுத்துறாரு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் வந்து ஒரு காரியத்தை என்ன பண்றார்? பிரசங்கியா இருக்கட்டும் ஒப்பு கொடுக்கிறார். ஒரு மெசேஜை ஒன்று கொடுக்கிறார், ஒரு பெரிய ஒரு நற்செய்தியை கொடுக்கிறார். அந்த நற்செய்தியை கொடுத்து இதை நீ பிரசங்கம் பண்ணணும், இதை நீ சொல்லணும், இந்த நித்திய ஜீவனை குறித்து, இந்த இயேசுவை குறித்து, இந்த என்ன சொல்றது, இந்த சத்தியத்தை குறித்து, இந்த விசுவாசத்தை குறித்து, நம்பிக்கையை குறித்து, இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் என் திட்டத்தில் இருக்கிறாங்க, நான் இவங்களை அழைத்திருக்கிறேன், இவர்களுக்கெல்லாம் நித்திய ஜீவன் உண்டாகணும், இதற்கு நீ வந்து இதை குறித்து சொல்லு அப்படின்னு சொல்லி தமது குமாரனை ஏற்படுத்தியது மாத்திரமல்ல, அவரோடு கூட வழி வழியாய் தேவன் தமது என்ன பண்றார், தாசர்களை ஊழியர்களை எழுப்பி என்ன பண்றாரு, இப்படி பிரசங்கிக்கிறதுனே வச்சிருக்கிறார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ பாருங்க, who is a preacher? யார் அந்த பிரசங்கியார்? He is a calling. தேவனால் அழைக்கப்பட்டவர், தேவனால் முன்குறிக்கப்பட்டவர், தேவனுடைய திட்டத்தை செய்கிறவர்.
அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை தான் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதை தான் என்ன பண்றோம், செஞ்சு கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு சத்தியத்தை அறிகிற அறிவு வரணும், உங்களுக்கு ஒரு விசுவாசம் வரணும், உங்களுக்கு காலம் காலம் காலமா இந்த என்ன பண்ண நம்பிக்கை உடையவர்களாம் நீங்க மாறணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு தேவ பக்தி வரணும்.
ஆமென்.
இதெல்லாம் வர்றதுக்கு ஒருவர் இந்த தேவனை குறித்து, கிறிஸ்துவை குறித்து, சுவிசேஷத்தை குறித்து, சத்தியத்தை குறித்து போதிக்காவிட்டால், பிரசங்கிக்காவிட்டால் ஒண்ணுமே வரவே வராது. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அதனால தான் ரட்சிக்கப்படுறதுக்கு போகும்போது 10ஆம் அதிகாரத்தில் ரோமர்ல, பிரசங்கிக்காவிட்டால் கேள்விப்படுகிறவன் யார்? கேள்விப்படாவிட்டால் விசுவாசிக்கிறவன் யார்? விசுவாசிக்காவிட்டால் என்ன பண்ண, தொழுது கொள்ள முடியாது. தொழுது கொள்ள முடியாதுன்னா என்ன பண்ண, ரட்சிக்கப்பட முடியாதுன்னு அப்படின்னு ஆரம்பிக்கிறார்.
முடியாது.
எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அப்போ ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதோ வந்து தேவையில்லாத நாங்கள் செய்யல.
தேவனுடைய திட்டம், தேவனுடைய நோக்கம், நீங்களும் நானும் பக்தியையும் விசுவாசத்தையும் தேவனை அறிகிற அறிவையும் அடைய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டத்தில் அனாதி தீர்மானத்தில் இருக்கிறபடினால நீங்கள் நானும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக வாழ வேண்டும் என்பது அந்த திட்டத்தினால தான் தேவன் என்ன பண்ணிக்கிறாரு, பிரசங்கத்தையும் பிரசங்கியாரையும் என்ன பண்ணிக்கிறாரு, வச்சிருக்கிறாரு. அவங்க கிட்ட அது ஒப்பு கொடுத்திருக்கிறார். பவுல் சொல்றான், அவரிடத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டதை. எபேசியர்ல சொல்றான், தேவனோடு கூட ஒப்புரவாகுங்கள் என்று இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், பெற்றுக்கொண்டு இருக்கிறோம்.
கொண்டு இருக்கிறோம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ரெக்கன்சிலேஷன், தேவனோடு கூட ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லி இந்த ஒப்புரவாக்கலின் ஊழியத்தை நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப பாருங்க, தேவன் வந்து திட்டம் என்ன திட்டம்னா, ஏற்ற காலங்களிலே ஏற்ற நேரங்களிலே நீங்களும் நானும் சத்தியத்தை அறியவும் விசுவாசமும் நம்பிக்கை வைக்கவும் தேவ பக்தி அடையவும் இந்த நித்திய ஜீவனை பெறவும் தேவனுக்காக வாழணும் என்பது தேவனுடைய அனாதி திட்டமாக இருக்கிறபடியினால தான் இப்படி சபைகளும் இப்படி பிரசங்கமும் இருக்கிறது.
ஆமென்.
அதற்கென்றே தேவன் என்ன பண்ணிக்கிறாரு, ஏற்படுத்தி இருக்கிறாரு. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ ஒரு ஊழியக்காரனுக்கு சொல்ல சொல்ல சொல்றாரு.
அல்லேலூயா.
இவனுக்கு பிறகு பிறகு ஒரு ஊழியக்காரன், இவன் எங்க இருக்கிறான்? கிரேக்க தீவில் இருக்கிறான். இவன் எங்க இருக்கிறாங்க? அவன் இந்த தீத்துல வந்து கிரேக்க தீவில் என்ன பண்றான், இருக்கிறான்.
கிரேத்த தீவிலே
அந்த கிரேக்க தீவரை குறித்து சொல்ற பொல்லாத மனுஷன் சொல்றார். 12ஆம் வசனம், கிரேக்க தீவர் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்கள் ஒருவனாகிய தீர்க்கதரிசியே என்ன பண்ணிக்கிறான், இந்த தீத்து எங்க இருக்கிறான்?
மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்கள் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவன் சொல்லியிருக்கிறார்.
கிரேக்க தீவில் இருக்கிறான். எங்க இருக்கிறாங்க? கிரேக்க தீவில் இருக்கிறான்.
தீவில்
அந்த தீவில் இருக்கிற மக்களோ யாருங்க? பொல்லாத மக்கள்.
பொல்லாதவர்கள்.
ஆனா அந்த பொல்லாத மக்கள் மத்தியிலும் கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த நித்திய ஜீவனை என்ன பண்றாரு, அந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு மனுஷனை அந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறாரு, வச்சிருக்கிறார். ஒரு இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஆமேன்.
அல்லேலூயா. ஆமென்.
கவனிங்க, திருப்பி எடுங்க. 2ஆம் அதிகாரம் 11, 12, 13, 14, 15 வசனங்களை வாசிப்போம்.
நம் அவபக்தியையும்
தீத்து 2ஆம் அதிகாரம் 11 சொல்லுங்க.
ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க
எல்லா மனுஷரும் ரட்சிப்பை அளிக்கத்தக்கதாக.
தேவ கிருபையானது பிரசன்னமாகி
பாருங்க, எல்லா மனுஷனையும் கவனிங்க, எல்லா மனுஷனையும் ரட்சிக்க தக்கதாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவ கிருபை என்ன பண்ணுது? பிரசன்னமாகி இருக்கிறது.
பிரசன்னமாகி
2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன பண்ணுது? எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படத்தக்கதாக தேவ கிருபை என்ன பண்ணுது? பிரசன்னமாகி இருக்கிறது.
மனமாகி.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
நான் கேட்கிறேன், எல்லாரும் ரட்சிக்கப்படும்படி இயேசு கிறிஸ்து வந்தாரு, அவருடைய கிருபை பிரசன்னமாகி இருக்குது. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்களா? சொல்லுங்க, ரட்சிக்கப்பட்டாங்களா?
இல்ல இல்ல.
ரட்சிக்கப்படலையே. ஏன் ரட்சிக்கப்படல? அவர் பிரசன்னமாகி இருக்கிறது என்னமோ உண்மை. அவர் பிரசன்னமாகி இருக்கிறத இந்த காரியத்தை கொண்டு செல்ல ஒரு ஊழியக்காரன் வேணும். இந்த காரியத்தை கொண்டு சேர்க்க ஒரு நற்செய்தியாளர் வேணும். அது இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? செய்யவே முடியும். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப படிங்க.
நாம் அவபக்தியை லௌகிக இச்சைகளை வெறுத்து
நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சையும் வெறுத்து தெளிந்த புத்தியையும்
தெளிந்த புத்தியையும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய்
நீதியும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ண வேண்டும்.
இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி
கவனிங்க, இந்த உலகத்துல தான் வாழ்றோம். இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்? It's a corrupt world. மாசு நிறைந்த ஒரு உலகம், பொல்லாத உலகம், நாசகரமான உலகம், மனுஷனை விழுங்கக்கூடிய உலகம், பாவம் நிறைந்த உலகம். ஆனா இப்படிப்பட்ட உலகத்துல எல்லா அவபக்தியும், சொல்லுங்க, எல்லா அவபக்தியும்
அவபக்தியும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து
லௌகிக இச்சை. அந்த இங்கிலீஷ்ல போடும்போது அது என்ன காட்லினஸ் போடுக்குதுமா இங்கிலீஷ்ல? படிங்க யாராவது. அன்காட்லினஸ் சொல்லுங்க, என்ன பண்ணுதுங்க?
அன்காம்னஸ்
அன்காட்லினஸ், வேர்ல்ட்லி லஸ்ட், உலக இச்சை, பொல்லாத அந்த பயபக்தி இல்லாத இப்படிப்பட்ட உலகத்தை நாம வசித்து வருகிறோம். கவனிங்க, ஆனாலும் நம்ம என்ன பண்ணோம்?
நீதியும் தேவபக்தி உள்ளவர்களாயும் இவ்வுலகத்திலே
நீதியையும் தேவ பக்தியும் உள்ளவர்களா இவ்வுலகத்துல என்ன பண்ணாங்க?
ஜீவனம் பண்ணி
ஜீவனம் பண்ணோம். பக்கம் சொல்லுங்க, நீதியும்.
நீதியும்.
என்ன உலகம் இப்படி இருக்குது, நானும் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பொல்லாத உலகத்துல லோத்து இருந்தான், ஆனா அவன் அப்படி வாழல. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பொல்லாத உலகத்துல நோவா இருந்தான், அவன் அப்படி வாழல. இந்த உலகம் பொல்லாதது, நானும் பொல்லாதவனா இருக்க போறேன், உலகம் சரியில்லை, நானும் சரியில்லாத இருக்க போறேன். இல்ல இல்லைங்க, இப்படிப்பட்ட உலகத்துல இருந்தாலும் நம்ம நீதியும் என்ன பண்ணுங்க, தேவ பக்தி உள்ளவர்களா என்ன பண்ணோம்?
தேவபக்தி உள்ளவர்களாய் ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும்
வாழணும். வாசிங்க அப்புறம். நான் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் இரட்சகராய் இருக்கிற
மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது.
பாருங்க, நமக்கு போதிக்கிறது. இப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த அந்த மரணமும் அந்த உயிர்த்தெழுதலும் பிரசன்னமாகி இருக்குது. இப்ப என்ன சொல்லுதுன்னா, நான் நம்பி இருக்கிற அந்த ஆனந்த பாக்கியம் மகாதேவனும் நம்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் பிரசன்னம்.
ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னம் ஆகுதலும்.
சொல்லுங்க, மகிமையின் பிரசன்னம்.
பிரசன்னம்.
அந்த ரட்சிக்கிற பிரசன்னம், அந்த விடுவிக்கிற பிரசன்னம், அந்த பாவங்களை மன்னிக்கிற பிரசன்னம், அந்த ஆசீர்வதிக்கிற அந்த பிரசன்னம் அன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறபடினாலே அந்த பிரசன்னம் இன்றைக்கும் வர வேண்டும்.
ஆமென். ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
அந்த அன்றைக்கு இருந்த அதே பிரசன்னம் இன்றைக்கு கூடி வரும்போதெல்லாம் வரணும். அந்த ஆனந்த பாக்கியம், அந்த மகிமையின் பிரசன்னம் இன்றைக்கு நம்முடைய சபையில வரணும், நம் மத்தியிலே கடந்து வர வேண்டும்.
ஆமென். ஆமென்.
இப்ப இந்த நம் மத்தியில கடந்து வருவதற்கு அவர் என்ன சொல்றாரு? அல்லேலூயா, பிரசன்னமாக்குதலை எதிர்பார்க்கும்படி நமக்கு போதிக்கிறது.
நமக்கு போதித்திருக்கிறது.
சொல்லுங்க, நமக்கு என்ன பண்ணுது?
போதித்திருக்கிறது.
போதிக்கிறது. விளங்குதா? ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சொல்லுங்க, போதிக்கிறது.
போதிக்கிறது.
இன்னைக்கு இந்த பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில வர்றதுக்கு நம்ம சொல்றோம், நம்ம அதை எதிர்பார்க்கிறோம். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க, அவர் நம்மை சகல அக்கிரம, பொறுமையா வாசிங்க சிஸ்டர்.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் நின்று
அவர் நம்மை சகல அக்கிரமங்களில் மீட்டுக் கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாகவும் நற்கிரியை செய்ய பக்தி உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே என்ன பண்ணாரு?
சகல அக்கிரமங்களில் நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் செய்ய பக்தி உள்ளவர்களாகவும் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தாரு. இந்த வசனம் திரும்ப படிங்க. அவர் நம்மை என்ன பண்றாரு?
நம்மை சகல அக்கிரமங்களிலும் மீட்டுக்கொண்டு மீட்டுக்கொண்டு
சகல அக்கிரமங்களிலிருந்து என்ன பண்ணிக்கிறாரு? மீட்டு கொண்டுட்டாரு. எல்லா அக்கிரமத்திலிருந்து நம்மளை என்ன பண்ணிட்டாரு?
மீட்டு கொண்டார்.
மீட்டு கொண்டுட்டார். எதை மீட்டு கொண்டாரா? மீட்டு கொள்ளலையா?
மீட்டு கொண்டார்.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு ரத்தம் மீட்டு கொண்டுட்டார். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நமக்குரிய சொந்த ஜனங்களாகவும், சொல்லுங்க, சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியை செய்யவும்.
ஜனங்களாகவும் சொந்த ஜனங்களாகவும் கிரியைகளை செய்யவும்
சொல்லுங்க, நற்கிரியை நல்ல காரியங்களை செய்யணும். சொல்லுங்க பக்கத்துல, நல்ல காரியத்தை செய்யணும்.
செய்யவும்
பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் இருக்கவும் நம்மை சுத்திகரிக்கும்படி, சொல்லுங்க, நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே என்ன பண்ணாரு?
சுத்திகரிக்கும்படி நம்மை தாமே தாமே ஒப்பு கொடுத்தார்.
ஒப்பு கொடுத்தாரு. சொல்லுங்க, நமக்காக தம்மை தாமே என்ன பண்ணிட்டாரு?
ஒப்பு கொடுத்தார்.
இயேசு நம்ம எல்லாவற்றிலும் பக்தி வைராக்கியமும் சுத்திகரிக்கவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும் மாற்றும்படி தம்மை தாமே என்ன பண்ணிட்டாரு? ஒப்பு கொடுத்துட்டாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்போ இந்த சிலுவையின் பாட, இயேசுவின் சிலுவைய எப்பெல்லாம் சொல்றோமோ அப்பெல்லாம் நம்ம பக்தி வைராக்கியமா மாறும்.
ஆமென்.
உன் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது, உன் அக்கிரமங்கள் நீக்கப்பட்டிருக்கிறது, உன்னை சுத்திகரிக்கும்படி தேவகுமாரன் வந்தாரு, அவர் சிலுவையில மரித்தாரு, அவர் உயிர் தெழுந்தாரு. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இப்படி பிரசங்கிக்கும் போது என்ன உண்டாகுதுன்னா, இந்த காரியம் அவர் சிலுவையில உங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டார், உங்களுக்காக மரித்தார் என்று சொல்லும் போதெல்லாம் என்ன உண்டாகுதுன்னா, உனக்குள்ள எனக்குள்ள பக்தி வைராக்கியமும் நீதியும் விசுவாசமும் நம்பிக்கையும் என்ன பண்ணுது, ஏற்படுகிறது. அதுக்கு தான் 40 நாள் மீட்டிங் வைக்கிறோம். 40 நாள் ஏன் மீட்டிங் வைக்கிறோம்? இந்த காரியத்தை திருப்பி திருப்பி சொல்றோம், வேற வேற மாதிரி சொல்றோம். ஏன் உனக்கு எப்படியாவது நீ நல்ல மனுஷனா மாறணும், எப்படியாவது நீ சுத்திகரிக்கப்படணும், எப்படியாவது நீ என்ன பண்ணணும், முற்றிலுமாய் மாறணும், ஒரு பக்தியை அடையணும், ஒரு விசுவாசத்தை அடையணும். இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. ஒரு நீதியை அடையணும், ஒரு தேவனுக்காக வாழணும்.
அல்லேலூயா.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒரு கர்த்தரை பிரியப்படுத்தணும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உனக்காக சிலுவையில மரித்தார், மரித்தார், ரத்தம் சிந்தினார், உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லினே இருக்கிறோம்.
ஆமென்.
இது சொல்ல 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 சொல்லதான் நான் சொல்றேன், தேவனுக்கேற்ற கிரியையா நீங்க மாறுவீங்க.
ஆமென்.
இதுதான் பிரசங்கம் முக்கியம், இதுக்குதான் ஊழியக்காரன் முக்கியம். இதுக்கு பிரசங்கத்தை கேட்கணும். நீங்க பிரசங்கம்னா கடகடன்னு ஏன் வெளியே போறது இல்லை. இருக்கிறதுல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எப்படின்னா தேவனுடைய வார்த்தை நாம் கேட்பது. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்புறம் சொல்ல, இவைகளை நீ பேசி சொல்லுங்க, இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடு கடிந்து கொண்டு ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடி என்ன பண்ணுது, இடம் கொடுப்பாயாக.
இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள். ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடி இடம் கொடாதிருப்பாயாக.
சொல்ற, திருப்பி வந்து போதிப்பாயாக சொல்ற, இவைகளை பேசி போதிப்பாயாக. சொல்லுங்க, இவைகளை பேசி நீ என்ன பண்ணு, போதித்து.
போதிப்பாயாக.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ பிரசங்கம் பண்றதும் பேசுறதும் போதிக்கிறதும் இருந்தா தான் தெரிந்து கொள்ளப்பட்டல நீங்களா நானா இருந்தாலும், நித்திய ஜீவனை குறித்து வாக்கு பண்ணியிருந்தாலும், தேவ மகிமையின் பிரசன்னம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்தாலும், அது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யணும். இன்றைக்கு தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறணும்னா பிரசங்கமும் பிரசங்கியும் இல்லைன்னா அது உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியவே முடியாது.
முடியாது.
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளவு முக்கியம். நீ உக்கார சொல்ல இந்த பிரசங்கத்தை கேட்க சொல்ல உன் உள்ளம் உடைப்படும். நீ உக்கார சொல்ல இந்த வசனத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்க சொல்ல உன் ஆவியானவர் கிரியை செய்வார். இந்த ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எப்படியோ போய் கொண்டிருக்கோம். ஒருவேளை இருதயம் மனம் எப்படியோ போய் கொண்டிருக்கோம், எண்ணங்கள் எப்படியோ போய் இருக்கிறோம். கண் போன போக்கிலே போலாமா, கால் போன போக்கிலே போலாமா, மனசு நினைச்சதெல்லாம் செய்யலாமா, இச்சிக்கிறதெல்லாம் செய்யலாமா, இப்படி போயின்னு இருப்பாங்க நிறைய பேர். ஆனா இந்த இடத்துல இருக்கும்போது அந்த பிரசங்கம் பண்ணும்போது ஆவியானவர் உள்ளத்துல கிரியை செய்யும் போது மனசாட்சியும் குத்தப்படும். மனசாட்சியும் உள்ளம் என்ன பண்ணும்?
குத்தப்படும்.
குத்தப்படும். சே, இப்படி நடக்கக்கூடாது, இதை வெறு, இந்த அப்படின்னு சொல்லுது. இதை வெறுத்து, எதை வெறுத்து? உலகத்தில் இருக்கிற மாயையான, உலகத்தில் இருக்கிற இச்சையான லௌகிகமான காரியம், உலகத்துக்காக வாழ்றது, பக்தி இல்லாதது, ஒரு விதம் நன்மையும் பயக்காதது, இதையெல்லாம் வெறுத்து, ச்சே இப்படியெல்லாம் வாழ்றதை காட்டிலும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்துல தீர்மானத்துல வாழ வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் மனசாட்சியும் உள்ள பேசிக்கொண்டே இருக்கும், எரிந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் திடீர்னு ச்சே ஒரு வெறுத்து உள்ள உள்ள உளப்பூர்வமா ஆண்டவரே நான் உமக்காக வாழ விரும்புறேன், என்னை எடுத்து பயன்படுத்துங்க, நான் உமக்காக வாழ விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எந்த நிமிஷம் நீ கனெக்ட் ஆகுறியோ அந்த நிமிஷம் உன்னை அழைக்க ஆண்டவர் டேக் ஓவர் பண்ணிடுறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சில நேரத்தில் ரொம்ப பேர் வருவான், நான் என்ன பண்ணா நான் முரட்டேன், நான் என்னை யாராலும் அப்பன் சொல்லி ஆத்தா சொல்லி பாட்டி சொல்லி இவங்க சொல்லி திருந்தாது நான் ஜென்மம், என்னை எப்படி நீ திருத்துவீர் ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர்கிட்டே என்ன பண்ணுவாங்க, சவால் இடுவாங்க. நான் சொல்றேன், இந்த ஆவியானவர் உனக்குள்ள கிரியை செய்வார்.
ஆமென்.
இந்த வார்த்தை உனக்குள்ள கிரியை செய்யும்.
ஆமென்.
இது தேவனுடைய திட்டம். கர்த்தர் உன்னை அழைச்சிருக்கிறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சவுல பவுலாய் மாத்தினவர். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹalleluya. எத்தனை என்ன பண்றார், இஸ்ரவேலாய் மாத்தினவர். அவர் உன்னையும் என்னையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறாரு.
வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப பிரசங்கம் ஏன் முக்கியம் அப்படின்னா, தேவன் வைத்திருக்கிற அநாதி திட்டங்களும் தீர்மானங்களும் இன்றைக்கு என் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு இந்த வார்த்தை எடுத்து நானும் நீயும் பிரசங்கத்தை பண்ணும்போது, நீ கேட்கும் போது ஆவியானவர் நமக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டியை பண்றாரு. ஆவியானவர் உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு உணர்த்துதலை உண்டாக்குறாரு. எம்மாவூர் சீஷர்களோட பேசும்போது உள்ளம் உருகினது போல, உள்ளம் பேசினது போல, லீதியாளின் இருதயத்தை திறந்தது போல.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் உன் உள்ளத்துல என்ன பண்றார், பேசி கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் பிரசங்கத்துக்கு தான் வச்சுக்கிறார். நான் சொல்ற பிரசங்கத்தை கேட்கலன்னா அவன் உருப்படுறதே கிடையாது. கடவுள் பேசுறதுக்கு இடம் கொடுக்கலன்னா எப்படி பண்ண முடியும்?